தமிழக வெற்றிக் கழகத்தின் கேரவன் என்று சொல்லக்கூடிய சொகுசு ஐந்து நட்சத்திர வசதிகள் கூடிய அந்த கேரவன் பஸ் பிரச்சார வாகனம், அதை ஒப்படைக்குமாறு தமிழக காவல்துறை நோட்டீஸ் கொடுத்துள்ளது ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல்குமாருக்கு. அவர்கள் உடனடியாக ஆதவ் அர்ஜுனா தனி விமானம் மூலம் மத்திய அரசு பாதுகாப்போடு சென்றிருக்கிறார் என்று முன்னாள் மத்திய அரசு அதிகாரிகளோடு கருப்பு பூனை படையோடு சென்றிருக்கிறார். ஒரு புதிதாக துவங்கப்பட்ட கட்சியில் ஒரு மேலாண்மை செயலாளர் இருப்பவர்களுக்கு எப்படி மத்திய அரசு இந்த அளவுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கிறது என்று தெரியவில்லை. விஜய்க்கும் கொடுத்து கொடுத்திருக்கிறது. இதன் மூலம் இது என்ன என்று தெரியவில்லை. இந்த புட்டேஜை கொடுத்தால் உண்மை வெளிவரும். புட்டேஜை கொடுத்தால் மக்களை தான் நேரில் வந்து சந்திக்கவில்லை, சாவுக்கு தான் வரவில்லை, கருமாதிக்கு நீங்கள் வரப்போவதில்லை, விஜய் அவர்கள் அந்த கட்சியினரும் வரப்போவதில்லை. கொடுத்த கொடுப்பதாக கூறிய நிதியுதவி கூட இன்று வரை தரவில்லை. ஏன் புட்டேஜ் த தர மறுக்கிறார்கள்? மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சிகள் மீது தான் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு விட்டு அடுத்த கட்சி மீது பழி போடுவது சொல்லுது என்றால், புட்டேஜை கொடுத்து, புட்டேஜ் என்றால் என்ன? ஒரு பெருக்கி மூலம் அதை மக்களுக்கு பயன்படுத்த தான். எதற்காக நாம் ஒரு ஒரு கடைகளிலும் அந்த தொலைநோக்கி போன்று விற்கிறோம்? அதுவும் பவர்ஃபுல்லானதாம் அது உள்ளே இருக்கும் ஃபுட்டேஜுகள். அந்த ஃபுட்டேஜை உடனடியாக வழங்கினால் இந்த நாற்பத்தி ஒரு பேர் எப்படி இறந்தார்கள் என்பதும், அவர் ஏன் காலதாமதமாக வந்தார், அந்த பஸ்ஸுக்குள் யார் இருந்தார்கள், அந்த கேமரா மூலம் தெரிய வந்துவிடும். உள்ளே இருந்தவர்கள் யார், நாமக்கல்லிருந்து உள்ளே வெளியே வராமல் இருந்தது எதற்காக, உள்ளே எத்தனை பேர் இருந்தால், ஆண்களா பெண்களா, எல்லாமே வெளிவந்துவிடும். அதனால் அவர்கள் ஃபுட்டேஜை தர மறுத்தாலும் அது சட்டவிரோதம்தான். ஆவணங்களை அழிப்பது இந்திய புதிய சட்டத்தின்படியும் தவறாகும். இதை இதற்காக உதவி கேட்டு தான் அவர் டெல்லி சென்றுள்ளார். எங்கு சென்றாலும் நீதிமன்றத்திற்கு நீங்கள் ஆவணத்தை கொடுத்து தான் ஆக வேண்டும். ஏதோ உங்கள் வீட்டு குடும்பத்தில் நகர்ந்த மரணம் இல்லை. அப்பாவி பொதுமக்கள் நாற்பத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். பல பேர் ஆபத்தான நிலையில் தான் அரசாங்கம் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். குடி தண்ணீர் இல்லாமல் மற்றும் வேறு எதுவும் சரியாக என்றால் ஃபுட்டேஜ் உடனடியாக கொடுக்க வேண்டும். கேமரா ஃபுட்டேஜை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? உடனடியாக கொடுங்கள்.